Hello viewers, welcome back to Tamizh Talkies. Ethirneechal சீரியலில் இப்போது தர்ஷினி மட்டும்தான் தான் அம்மாவோட இந்த நிலைமைக்கு குணசேகரன் தான் காரணம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த ஆதாரம் எதுவும் இல்லாததால் டாக்டர் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இப்போ எல்லாருமே காத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஈஸ்வரிக்கு ஆப்ரேஷன் நடந்து முடியுது. டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஈஸ்வரி கழுத்தை நெரிச்சு தலையை சோத்துல வந்து மோதிருக்காங்க. ஸோ அதனால தான் ஈஸ்வரி இந்த நிலைமைக்கு வந்து ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாரு. ஸோ தர்ஷினியோட சந்தேகமும் இப்போ டாக்டர் சொல்கிறத வச்சு பார்க்கும்பொழுது இதை இந்த குணசேகரன் தான் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி இப்போ கொற்றவை வந்து குணசேகரன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஈஸ்வரி பக்காவாக பிளான் பண்ணி இந்த குணசேகரனுக்கு ஆப்படிக்கிற விதமாக ஒரு வீடியோ ஆதாரத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது குணசேகர்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி அந்த ரூமில் ஒரு கேமராவை செட் பண்ணி அதை ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் குணசேகரோட அகங்காரத்துக்கும் தலகணத்துக்கும் ஆப்படிக்கிற விதமாக அந்த ஒரு வீடியோ ஆதாரம் இருக்க போகுது. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த வீடியோ ஆதாரம் கொற்றவை கையில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அறிவுக்கரசி அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. இதை வச்சு இந்த அறிவுக்கரசியும் கண்டிப்பாக சும்மா இருக்காது. குணசேகரனை பிளாக்மெயில் பண்ணி அந்த வீட்டை தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. தான் தங்கச்சி எப்படியாச்சும் அந்த குடும்பத்துக்கு மருமகளை ஆக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இன்னும் முயற்சி பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கனடா போகிறதுக்கு ரெடியான பார்கவி ஈஸ்வரோட நிலைமையை பார்த்துட்டு இப்போது திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்களும் ஜீவானந்தம் சேர்ந்து குணசேகரனை வச்சு செய்ய போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.